உலகம் முழுவதும் இந்த ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே yeshua எப்போது மரித்தார் என்பதில் இந்த உலக ஜனத்திற்கு, முக்கியமாக ஈஸ்டர் பண்டிகையை உருவாக்கினவர்களுக்கு குழப்பம் இருக்கிறது. உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த பிள்ளைகள் கழிந்த நாட்களிலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள், ஈஸ்டர் மட்டும் மாறி மாறி வருது, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைகள் இங்கிருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலே ஈஸ்டர் எப்போ வரணும்? அடுத்த மாதம் வரணும். ஆனால் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. சில ஒரு மாதம் என்பது சில நாட்களுக்கு முன்பாகவே இந்த ஈஸ்டர் பண்டிகை வந்துருச்சு. அப்போ அதுக்கு ஒரு டேட் இல்லை. ஆனால் கிறிஸ்துமஸ் அப்படின்ற ஒரு பண்டிகையை கொண்டாடுகிற அந்த ஜனங்கள் டிசம்பர் 25 மையமாக கொண்டாடுகிறார்கள். அது சூரிய பகவானுடைய பண்டிகை. ஆனாலும் அதை அவர்கள் மையமாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் ஈஸ்டர் பண்டிகை என்பது ஏன் மாறி மாறி வருகிறது? டிசம்பர் 25ஆம் தேதி பிறந்தது உண்மையானால் ஈஸ்டர் பண்டிகைக்கு ஒரு டேட் கண்டிப்பாக அவங்க என்ன செய்ய வேண்டும்? நிர்ணயம் பண்ணியிருக்க வேண்டும். ஆனால் நிர்ணயம் பண்ணவில்லை. ஏதோ ஒரு நாளை ரோமாபுரி அந்த அரசாங்கம் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு கட்டளையிடுகிறது, வருஷத்தில் இந்த நாள் ஈஸ்டர் என்று சொல்லி, வருஷத்தில் இந்த நாள் துக்க பண்டிகை என்று சொல்லுகிறார்கள். அதை அவர்கள் கொண்டாடுகிறதை போலவே இங்க இருக்கிற சிஎஸ்ஐ காரர்கள், இங்க இருக்கிற பெந்தகோஸ்தைக்காரர்கள், இங்க இருக்கிற சால்வேஷன் ஆர்மிக்காரர்கள், இங்க இருக்கிற லுத்தர் மிஷன்காரர்கள், இங்க இருக்கிற கிறிஸ்தவர் என்ற போர்வையில் இருக்கிற அத்தனை பேரும் அவர்களுடைய வார்த்தையினுடைய ஊடாய் பண்டிகை கொண்டாடுகிறார்கள். இது வித்தியாசமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடுகிற அத்தனை பேரும் ரோமன் கத்தோலிக்க மார்க்கத்தினுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். வேதம் சரியாக சொல்லுகிறது, தாய் சபை வேசியாக இருக்கிறபடியினால் அவளுடைய பிள்ளைகளும் வேசியாக இருக்கிறார்கள். வேசித்தனத்தினுடைய கிரியை தான் இப்படி ஒரு பண்டிகை. அல்லேலூயா. அதை நாம் கொண்டாடாமல் இருப்பதற்காக நான் தேவனை துதிக்கிறேன். அல்லேலூயா.